அதுல ஒன்றும் தப்பு இல்லையே தம்பி, அதுல ஒன்றும் தப்பு இல்லை.
நீங்க தான் சார் சொல்றீங்க, நடக்கவே இல்லைன்னு சொல்லிட்டீங்க.
ஒரு இது நடக்கல. ஜாதி பிரச்சனை வந்திருக்கு அப்படின்னு சொன்னா ஒரு ஜாதிக்கும் இன்னொரு ஜாதிக்கும் பிரச்சனை இருக்குது. இது வந்து என்ன எப்படி ஏசுனாங்க அப்படின்னா அதுக்கு ஒரு பிசிஆர் ஆக்ட்ல கேஸ் போட்டிருப்பாங்க.
இப்ப கவின் கவின் படுகொலை கூட சொல்றாங்களா, பிசிஆர் தான் சொல்றாங்க கவின் படுகொலை சமீபத்தில்
அதுல ஒண்ணு தம்பி, ஒவ்வொரு மர்டருக்கும் ஒவ்வொரு கிரைம்ல ஒரு பேர் இருக்கு, அதைத்தான் போட்டிருக்காங்களே தவிர எந்த இடத்துலயும் நீங்க நினைக்கிறபடி
இல்ல இப்ப அஞ்சலி வச்சு சொல்றாங்க தமிழகத்துல.
இந்த எம்எஸ் யூனிவர்சிட்டியில கூட ஜாதி மோதல் தானே சார் கடந்த ஒரு வாரத்துக்கு முன்னாடி கூட.
அப்படின்னு நீங்க சொல்றீங்க.
இல்ல இல்ல காவல்துறை
அது படிச்சுக்கிட்டு இருக்க பையங்களுக்குள்ள பிரச்சனையை நீங்க தோண்டி துருவி அவனுக்கு என்ன ஜாதின்னு சண்டை போட்டவருக்கும் தெரியாது, ரெண்டு பேருக்கும் தெரியாது. அந்த ரீதியில அவங்க பண்ணல தம்பி. ஒரு வகுப்புல படிக்கிற பையங்களுக்குள்ள பிரச்சனை இருக்கும், அது கொஞ்சம் வலுவாட்டு ஒருத்தருக்கு ஒருத்தர் தள்ளி இருப்பாங்க, பேசியிருப்பாங்க. அது ஒண்ணும் இதை
இல்ல வெள்ளை சட்டை போட்டு வந்தாலே அடிக்கிறாங்கன்னு பிரஸ் மீட்டே கொடுத்துருக்காரு சார் பாதிக்கப்பட்ட பையன்.
நான் சொல்றது நீங்க கேட்டுக்கிடுங்க தம்பி. ஏதாவது ஒரு இடத்துல தமிழ்நாட்டுல எந்த இடத்துலையும் இந்த அரசு ஜாதிக்காகவோ மதத்துக்காகவோ போகாது. சட்டத்தின் ஆட்சி நடக்கு. தவறு செய்திருந்தா யாருனாலும் நடவடிக்கை.
தமிழகத்தில் ஆணவ படுகொலை நடக்கவே இல்லை. பள்ளிகளில் மாணவர்களுக்கிடையே சாதி மோதலை இல்லை என்று அப்பட்டமாக முழு பூசணிக்காயை சோற்றில் மறைக்கும் விதமாக திரு Appavu அவர்கள் பேசியிருக்கிறார். உண்மைதான். ஏன்னா Appavu கிறிஸ்தவ மதத்தை சார்ந்தவரா இல்லை அவர் எந்த ஜாதியை சார்ந்தவர் என்று இன்னும் அவர் தெளிவுபடுத்தவில்லை. முதல்ல அதை தெளிவுபடுத்திடுங்க. அது மட்டுமல்லாமல் உங்கள் ஆட்சியில் ஆணவ படுகொலை நடக்கிறது என்று உங்கள் கூட்டணியில் இருக்கக்கூடிய திருமாவளவன் ஆர்ப்பாட்டமே நடத்தியிருக்கிறார். மறக்க முடியுமா நீங்கள்? அது மறுக்க முடியுமா? அதற்காக தனி சட்டம் இயற்ற வேண்டும் என்று கூட அவர் ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்தியிருக்கிறார். அப்படி இருக்கும்போது உங்களுடைய ஆட்சியில் ஆணவ படுகொலை நடக்கவே இல்லை, ஜாதிய மோதல்களே இல்லை என்று சொன்னால் என்ன அர்த்தம்? தமிழ்நாட்டில் எப்பெல்லாம் திமுக ஆட்சிக்கு வருதோ அப்போல்லாம் அந்த ஆணவ படுகொலைகளும் லாக்அப் மரணங்களும் அது மட்டும் இல்லாமல் ஜாதிய மோதல்கள் அதிகமாகும். இப்போ ஒரு படி மேலே போய் இன்றைக்கி ஒன்பதாம் வகுப்பு, பத்தாம் வகுப்பு, ஆறாம் வகுப்பு படி படிக்கக்கூடிய மாணவர் கூட இந்த ஜாதி வெறி அதிகமாக இருக்கிறது என்றால் அதுக்கு காரணம் உங்களுடைய கையாலாகாத அரசு. இன்றைக்கி ஜாதிய மோதல் மூலமாகத்தான் பள்ளியில் இன்றைக்கி நான் இந்த ஜாதி, நான் கீழ் ஜாதி, நான் மேல் ஜாதி என்ற பாகுபாடு அதிகமாக காட்டப்படுவதற்கு காரணம் உங்களுடைய ஆட்சியின் அவல நிலைமை. அது மட்டுமல்லாமல் கவின் விவகாரத்தில் பொறுத்த வரைக்கும் அது முழுக்க முழுக்க ஆணவ படுகொலை என்று அனைவருக்குமே தெரிந்த விஷயம். அது கொல்லப்பட்ட நபருடைய தந்தையும் சொல்லிவிட்டார், கொலை செய்த நபருடைய குடும்பமும் சொல்லிவிட்டது, அந்த பெண்ணை சொல்லிவிட்டது. இது வந்து முழுக்க முழுக்க ஜாதியினால் நடந்த ஆணவ படுகொலை தான். அப்படி இருக்கும்போது நடக்கவே இல்லைன்னு சொன்னால் எப்படி? உங்கள் ஆட்சியில் மட்டும் முப்பதுக்கும் மேற்பட்ட கண்ணுக்கு தெரிந்த வெளியே வந்த ஆணவ படுகொலை நடந்திருக்கு. அப்படி இருக்கும்போது ஆணவ படுகொலை எதுவுமே நடக்கவே இல்லை அப்படின்னு சொன்ன என்ன அர்த்தம்? அது இல்லாமல் அந்த ஒரு சிறுவன் துரத்தி சென்று இன்னொரு சிறுவனை வெட்டுகிறான். அதற்கு காரணமும் ஜாதிய மோதல் தான் என்று கை கைது செய்யப்பட்ட பிறகு அந்த சிறுவனை ஒப்புக்கொண்டான். அவன் கீழ் ஜாதி, நான் மேல் ஜாதி, என் ஜாதியை பற்றி அவன் தப்பாக பேசினான், அதனால் நான் அவனை வெட்டினேன்னு அவன் தெளிவாக சொல்லும்போது நீங்கள் இதெல்லாம் நடக்கவே இல்லைன்னு முழு பூசணிக்காய் சோத்திர மறைச்சா எப்படி காப்பாற்றலாம்? உங்கள் அரசை நீங்கள் காப்பாற்றலாம். அதுக்காக இப்படியெல்லாம் முட்டு கொடுத்து காப்பாற்றணுன்ற அவசியம் கிடையாது.